என்ன
எல்லா காவடியிலும் அப்படிதான் வருது. நானும் பார்த்துருக்கேன் நிறைய
இது மட்டும் பிடிக்கும், அப்படியே ஷேர் பண்ணுறேன்.
போடுவாங்க.
ஆ
சில பேர் செண்டு மல்லி எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
வெட்டுவானத்து கோயில்ல மாலை வாங்கி போனா கூட போடுறதே கிடையாது, வெளியவே தான் வச்சிடறாங்க.
ஆமாம்,
ஆமாம், நான் செண்டு மல்லி யூஸ் பண்ணுறதே இல்லை.
யூஸ் பண்றதே கிடையாது.
வாசப்படிக்கு போடுறதுக்கு தான் இது.
வாங்குறதே கிடையாது. முல்லைப்பூ, ரோஸு, பன்னீர் ரோஸு.
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுற்றி
வச்சு போட்டுக்கலாம்.
பால் வெய்யு.
ஏம்மா நந்தகுமார், ஒரு மூணு தேங்காய். பையில வைங்க போகிறதுக்கு தேங்காய்.
சரி, ரொம்ப ஓர பண்ணாத நீ.
இந்தா இந்தா.
இல்லையா?
கோயிலில் வந்து மாலை இது பண்ணியிருக்கிறேன்.
இந்தா, இது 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 யார் இது பண்ணா?
அந்த நூல் கட் பண்ணிட்டு அந்த நூல் கை இருந்தா.
இது ஆமாம், அதை கேட்டா அப்படியா?
ம்,
ஒரு ரெண்டா பக்கம் சுற்றிடலாமா பூவை?
எல்லாம் தான் ட்ரெண்டிங்க.
ரெண்டா பக்கம்
இந்தா இதுக்கு சுற்றிட்டு சுற்று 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 இருக்கு, பூ நிறையா இருக்கு.
இல்லை இல்லை, இது இல்லை. ஆ, இது ரெண்டாவது. ஓகே.
நந்தகுமார், எங்கே உங்கள் வீட்டுக்காரியா? அந்த தட்டில் ஒரு ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய் எடுத்து எங்கே ஓடிக்கிறதுக்கு
இது பிடிங்க வரேன்.
ஒரு கீழே உடிச்சுதா
கீழே வாங்குறாங்க.
பிடிங்க ராகுல்.
இது எங்க அதுதான் சொல்லுறேன்.
எப்படி நீட்டமா பத்து தலைவரா
ம்.
இன்னும் தள்ளி வா.
நீட்டவா?
இரு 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 இரு, நீ நீட்டாக வரணுமா உனக்கு?
அங்கேயே சுற்றிட்டு பூ இந்த பக்கம் வருமா? இந்த கட்சிக்கு வரணும் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ம், இந்த இது ஜெயின் போடு. அந்த பூ சுற்றிடு ரெண்டு மணியா
ரெண்டு மணி வேணாம்.
அதை போடு கட்டிக்கிறா. எல்லாம் எடுத்துன்னு வராங்க, சுற்றின்னு வராங்க. நான் பார்த்தேன் காவடிக்கு.
அவன்
பூக்காவடி சுற்று போ, சுற்றுப்பா, ஒன்றும் தப்பு இல்லை. அது எடுப்பா அப்படியே
மாமா சொல்லிட்டு வர்றாரு.
சுற்றுப்பா.
நல்லா பாருங்க.
ஆமாம், இதே முதல்ல சுற்றி போட்டுக்கலாம் இல்லையா?
ஆ
முதல்ல சுற்றி போட்டுக்கலாமே.
சரி, சுற்று, அப்படியே சுற்றினுவா.
என்ன சொல்றது?
அதான் அதான் தம்பரா வந்து தான் தூக்கணும் காவடி.
அதான் மாமா பையன் சொன்னார் முப்பாதில் இருக்கிற
ஆ
தம்பரா வராத காவடியே எடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் தம்பரா வரணும்.
கணேஷ், சின்ன சின்ன பையனை பத்துக்கோ.
ராகுல்
எப்படியம்மா நான் சொல்கிறது?
தூக்கி தூக்கி பிடி.
சும்மா வேணாலும் வந்து பாருன்னா செய்யணும்.
ரெண்டு.
ஆமாம் மாமா ஆள் வெளியே வெளியே வரல ஏடா?
வந்து பார்த்துன்னு போயிட்டாரு, வந்து பார்த்துன்னு போயிட்டாரு போ.
ஆ ஆ.
அதான் சிரிக்கிறேன். பார்த்து காலை வை, பார்த்து காலை வை.
முரளி.
ம் கரெக்டாக போயிட்டாரு போடி.
ம்.
எடுத்துடலாம், இது எடுத்துடலாம்.
இல்லை
இந்த பூவுக்கு வை, அதுக்கு எங்கே வைக்கிறத வந்து வைங்க. அந்த காவடி எனக்கு தொங்குது பாரு சண்டில், அதுக்கு ஒரு கட்டு போடு போ.
இதா.
இருந்தா அந்த காவடி பின்னாடிக்கிறதுக்கு உனக்கு பின்னாடிக்கிறது பாரு. இது
ம். ஆ ஜூ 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 ஜூ. ம். அங்க பாரு, அங்க பாரு.
என்ன உங்கள் மாமியார் சுடிதார் எல்லாம் போட்டு கலக்கி நிற்கிது.
ரெண்டு தேங்காய் எடுத்துரும்.
ஆப்பிள் கொய்யாப்பழம்.
எடுத்துக்குவாங்கல்ல.
ஆப்பிள் கொய்யாப்பழம்.
திருச்செந்தா
உரிச்சிட்டு நீ ஏன் கேள்வி கேட்குற? அந்த கொண்டு அந்த பட்டி எடுத்துங்க. இதுங்கிற உங்க எடுத்துக்கோ.
இல்லை. ஏய் ஏய் போ போ போ.
ஏய் பசங்களை கூப்பிடுறா.
ஹலோ, ஒரு மூணு நிமிஷம் வா, சாப்பிடுங்க. சாப்பிட்டியா? சரி போய் வா.
ஏய் இவங்க அண்ணா, இவங்களுக்கு சாப்பாடு வச்சீங்களா?
உங்க குழந்தை மட்டும் முடிங்க நீங்க.
இன்னும் ரெண்டு பேரும் சாப்பாடு வச்சீங்களா?
ஏன்பா
சுத்த மாட்டேன்.
எது சொல்லிட்டாங்க கேதுன்னு. சரி விடு.
நிறைய பேர் சுத்திட்டு வராங்க.
தெரிஞ்சும் மாட்டாங்க, தெரியாதவங்க
ம்.
சிறப்பெல்லாம் எடுத்துருவேன்.
மனம் மனம் கேட்டு விடுங்க.
பூ பத்துச்சு இல்லை உனக்கு?
போதும் விடுங்க, அவ்வளோதான். பூ தூணிட்டுக்கலாம், பூ காடிக்கலாம்.
அவருக்கு அவருக்கு சாப்பிடலையா? நீ சாப்பிட நீ
எங்க அந்த பால் சொம்பு கூட அதானே கட்டுறேன்.
ஆ
அடங்க கொடுப்பேன், கட்டுறேன்.
ஏய்
ஆ ஈன்னு பார்க்குற ஃப்ரீ ஃப்ரீயாக விட்றா.
பொங்கலுக்கு சாப்பிடுப்பா.
இப்படி.
பூரி எடுத்து சாப்பிட, இட்லி சாப்பிடு, ரெண்டு இட்லி இருக்கு.
இல்லை சாப்பிட்டு எப்போதான் நான்.
சிவசங்கர் இருக்கு. நீ தானே என்ன கேட்ட? என்ன கேட்டேன்னு?
எடுத்தாப்பா.
ஆ கொடு.
இருங்க, அது படிக்கணும் இல்லையா?
இன்னும் படிக்கவே இல்லை இல்லையா?
ஆ இருக்குது கருப்பு தாங்க சார்.
அந்த சேனலில் போட்டிருக்கலாமோ?
எப்படி?
கட் பண்ற.
இல்லை.
ஒன்று வைங்க, ஒன்றே வைங்க. அந்த சுற்றி அந்த வைங்க, அதில் வைங்க, போதும் வைங்க, ஒன்று வைங்க. நெப்படி கொடுங்க.
ஊதுபத்தி எடுத்துட்டானே. வெத்தாட்டிக்கு எது எங்க யார் எடுத்தது? பசங்க லஞ்சு கொடுத்து போயிட்டாங்க.
எவன் நெற்பட்டி
நைனா எங்க போனாரு?
ஏமா இந்தா இந்தாப்பா வச்சு போயிட்டு ஒன்றும் இல்லைப்பா. ரொம்ப எல்லாம் கட்டுப்பா எல்லாத்துக்கும். தலைவரா ரொம்ப கட்டுற
ஆ
அங்க அதுக்குள்ள நான் வீடு பிடிக்கணும் போய்.
பீடி பிடிச்சா ஒன்றும் பிடிக்க கவனிரு. பீடி மேலே நீக்கிற ஞாபகமா நான் கவனம் இருந்தப்புறம்
ஆனால் உங்க ரெண்டு பேரும் விட்டா போச்சுப்பா. எங்காலும் ஒரு ஒரு ஆள் இருக்கிறாரு, கொஞ்சம் ஏமாந்தா போதும்.
ம்
தட்சிணை வைக்கிறியா?
அப்பப்போ அங்கங்கே தர்ஷனம் பார்க்கலாம்.
அது இது எங்களுக்கு இது உங்களுக்கு வைக்கிறதுக்கா காடிக்கு? ஓஹோ,
இந்த எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பார்த்தா தர்ஷனிலே
நான் ஆயிரம் தான் மட்டும் வச்சுறது.
ஏய் காமாட்சி
இருக்கிறீங்க.
தானே உண்மை, தானே உண்மை.
பேசுறேன்.
வத்திப்பட்டி
புர்கா நிச்சாம அவருக்கு.
ம் குரு காணிக்க
ஆ ஆ இருப்பா இருப்பாரு, அப்புறம் வைக்கலாம், இருப்பா.
பால் எதுனா கேட்கற மாதிரி இருக்குது. பாலுக்கு ஏதோ பால் எதனா வேணுமா லிங்கம்?
ஆளை கட்டிடலாம். பாலெல்லாம் எது வேணாம், அவ்வளோதான்.
எதுவும் வேணாம்.
இப்போ என்னென்ன வேணும் இப்போ கோயிலுக்கு? இந்த பன்னீர்லாம்
பன்னீர் தெளிக்கிறதுக்கு அவ்வளோதான்.
ஆ அப்புறம் ஆ
உங்கள் வீடு அப்படியே டி உங்கள் வீடு காவடி அப்படியே வச்சிடறான்.
விளக்கு ஏற்றலாம்.
ஜானி இந்த பாவா பா, அப்படி பிடி.
கற்பூரம் வச்சுக்கோங்க.
என்னடா எதுக்குடா கொளுத்திட்டுடா?
வத்திப்பட்டி வத்திப்பட்டி
இங்கே வா, இதை பிடி நீ.
இன்னும் எல்லாத்தையும் விளக்கு விளக்கேற்றணும்.
உன் வேலை என்ன ஆகுது?
விளக்கு எதுவும் எரியுதா என்னடா?
கற்பூரம் கற்பூரம்.
இந்த ஆங்கிளில் வைக்கணும்
ஏன் இப்பயா
ஏங்க கொடுங்க.
சரியா?
ஆ
இது இது ஆமாம், எழுந்துக்கிட்டோம்.
சாப்பிடலையா நீங்க? நீனு நீங்க
யார் எங்க
நீங்கள் சாப்பிடுங்க.
இது மட்டும்தான் கவர் ஆகணும்.
சாப்பிடலாம்?
ஐயோ பொங்கல் இருக்குது, சாப்பிடுப்பா.
ம்
ஆடா சாப்பிடுங்க, வாங்கிட்டு
எங்க சாப்பிடலாம்?
மூணு காவடி
வந்துட்டுக்குது.
ஆ
அதெல்லாம் போதும்.
ஆ அதெல்லாம் விட்டு ஒன்றும் போக
ஆ
பேசிங்க.
முடியாது.
ஆ சாப்பிடு உனக்கு
உங்கள் நம்பர்
சாப்பிடு.
ஏய் மணி எடுத்தா மணி எடுத்தா.
சொன்னோடனே பேச ஆரம்பிச்சிரு.
ஏய் பாட்டு போடு. இந்த விளக்கு எரியல பாருங்க. இங்க
எந்த விளக்குமா?
விளக்கு நீ அவங்க அப்போ அவங்க கொளுத்துக்கலாம் இருங்க, கொளுத்துக்கலாம் இருங்க.
ஆ
திருநெல்வேலி தட்டு போட்டு திருநெல்வேலி கொட்டுமா தட்டில் அது கோயில் வரைக்கும் எடுத்து போகணும் தட்டு.
மூணு காவடி கவர் ஆகணும் சரியா?
பக்கமாக போட்டு ஓரமாக போட்டு
அப்படியே திருநெல்வேலி கொட்டு.
ஒரு நிமிஷம்.
ம் இன்னும் கொட்டுமா? இல்லை ஜனங்க இருக்காங்களா? போதுப்பா.
ரூம் கண்டு எடுத்து பன்னெண்டு போட்டு
இதெல்லாம் வச்சுருவேன்.
பத்தி பத்தி வேணாம் லேசாக தான்.
நான் எந்த கட்டுக்கே கிடையாது.
மாலை இங்கேருந்து போட்டுன்னு போவோமா?
இந்த ஒரு கார் கெட்டுல
அதை லைட்டாக தள்ளு தாத்தா.
வந்துடும்.
எங்க நீங்கள் எப்பயுமே சாப்பிடுவீங்க, சாப்பிடாமலாம் இருக்காதீங்க.
முன்னே அதுக்கு முன்னே போட்டு இப்போ எங்கே இருக்கா?
ஏன் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பொங்கல் தானே சாப்பிட்டு வந்துடுவா. ம், நீ சாப்பிடலன்னா நான் அப்புறமா
சாப்பிட்டுங்க.
இன்னும் இப்போ இப்போ தான் காற்றடிக்குது பாரு, மாஞ்சி மாஞ்சி.
கட்டப்பா
வச்சுக்கிறேன்.
டாடி என்ன டாடி புடி டாடி.
நானே கட்டிட்டேனே. ஆ ஆமாம்,
கட்டிக்கிறேன்.
உனக்கு என்ன சக்தி இருக்குது பாத்தியாப்பா? ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பிடிச்ச ஆ
சும்மா வச்சுனே.
ஏன்னா கராத்தேல போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்
போனை தொட்டுருவ.
வம்சே வம்சே, நீ கட்டியாச்சு நூறுரூபா உண்டியல் போட சொன்னேனே.
வாங்கி யாருமே கலந்துக்கலையா? நீ மட்டும் கலந்துக்கலா?
சசிக்கு நூறுரூபா உண்டியல் இதில் போட சொன்னேன். அங்கே கோயிலில் போட்டுடலாமா?
இங்கே இது கோயில் போட்டு போட்டுற.
ஆ, கூடையில் போட்டு போட்டுடுறாங்க.
ம்,
ஆ ஆ, நூறுரூபா சில்லறை இருந்தால் கொடு. யார்ட்டா சில்லறை இருந்தால் கொடுங்க, சசிக்காக கொடுங்க.
இப்படி பிடிக்கணும், கீழே இறக்கி பிடிக்கணும்.
வாங்கிட்டேன்.
இப்படி பிடிச்சா நல்லா இருக்காது. கீழே வந்து
போட்டுறது. அவ்வளோ சாப்பிடலாம். சாப்பிட்டாங்களா?
அவ்வளோதான் பரவாயில்ல, இப்போ ரெண்டு பேரும் பொங்கல் சாப்பிடுங்க போ.
நீ சாப்பிட்டு வந்துருங்க போங்க.
நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு வந்துருங்க, அப்புறம் பூஜை போட்டுக்கலாம், முடிச்சிடலாம், அப்படியே போகலாம்.
சரி,
ஆமாம், போகலாம். அவ்வளோதான், நீ சாப்பிட்டு வந்துடுங்க.
என்ன ஏப்பா, சாப்பிட்டு வந்துருங்க போங்க.
இந்த இரு வரட்டும். அந்த காடி கட்டு.
எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வீட்டுக்கு எடுத்து வீட்டுக்கு என்ன எடுத்து
அந்த காவடி முன்ன இருந்து வந்து தலைவர.
ஹாய் காய்ஸ், நாங்கள் வந்து
வைக்கணும்?
அவ்வளோதான்.
காவடி தூக்க போகிறோம்.
நீங்கள் என்னென்ன இருக்குமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க.
இருறா இருறா கொஞ்சம் இருறா.
இல்லைப்பா,
ஆ,
இது வந்து பெருசு வந்து எனக்கு.
கோயிலுக்கு என்ன படுத்து வச்சுக்கிறோம்? இருக்கட்டும்.
அதான் மூணு கோயிலுக்கு அங்கே இதான ஒரு விநாயகர் ஒன்று உடைக்கணுமா?
அந்த அந்த பக்கம் வந்து பிங்க் கலர் வந்து என் தம்பிக்கு,
ஆமாம்,
ஆ,
இந்த பக்கம் என்ன
மூணு தேங்காய் இருந்துக்குது.
அந்த நீங்கள் மூணு தேங்காய்
வந்து என் மாமா பையனுக்கு. சின்ன சாங் ஒரு ரெடி ஆகிட்டு இருக்கு.
இளமன் கொடுத்தானுன்னா விநாயகர் கூட மேலே
அது இவனுக்கு.
மூணு செட்டு எடுத்துக்கோ. வெத்தலை பாக்கு பழம் அதாவது மூணு செட்டு, அவ்வளோதான்.
இதோ இவனுக்கு கொட்டாயிடுறா பாருங்க இவனுக்கு.
யார் மஞ்சள் குங்குமம் கொட்டினது?
கற்பூரம்.
இரு இரு இரு.
அவனுங்க ரெண்டு பேரையும் காட்டுறேன் இருங்க. இதை பாருங்க,
போதும் போதும்.
இதை பாருங்க சிரிக்கிறான். அங்கே பாருங்க,
இங்கே வந்து வை ரோட்டில் வச்சுரு.
இவன் எங்கள் மாமா பையன் காட்டுற பாருங்க.
வைப்பா வாங்கி வைப்பா.
அது அவன் எங்கள் மாமா பையன். இந்த பக்கம் ஒருத்தன் போயிட்டு இருப்பான் அவன். ஒருத்தன். அவன் என் தம்பி. இவர் எங்க ராகு மாமா. இருங்க, எங்களோட இவங்க தான் எங்கள் அம்மா.
இது மாமாட்ட கூடாது.
சாப்பிடல எங்கே சாப்பிடுங்க?
வா ரெடி ஆயிடுச்சு, வா இதுவா இதுவா மூணு தேடு.
இவங்க தான் எங்கள் மாமா. மூணு வந்துருச்சு பார்த்துக்கோங்க.
இரு, விளக்கு
யாருமே இல்லை,
வேறு என்ன வேணுன்றது?
மூணுமே வந்துருச்சு.
என்னது இப்படி வச்சு காமிச்சு மூணுமே தெரியும்.
எல்லா விபூதியும் டக் டக்குன்னு பிரிச்சிங்களா? எல்லாம் உங்க கொட்டிருக்க வேண்டியது தாங்க நீங்கள்.
சரி, பன்னீர் பாட்டில் வந்து இங்கே வச்சுட்டு இந்த தட்டு இருந்து உள்ள வச்சிரு.
ஆ, மஞ்சள் எடுத்துக்கணுமா?
மஞ்சள் திருநீர் இருந்தால் சரி கொடு.
அம்மா.
எல்லாம் இருக்குது.
திருநூறு திருநூறு மட்டும் போட்டு.
இந்த தட்டை கொட்டி இந்த தட்டி எடுக்கும்போது இதில் கூடிய ம் அவ்வளோதான் விடு.
தனுஷே.
தேங்காய் எடுத்துட்டா?
தேங்காய் எடுத்துடு.